நாம் என்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து அவரு மட்டும் இல்ல, அவர் கூட்டணி இருக்கின்ற கட்சியெல்லாம் ஜால்ரா போட்டுட்டு இருக்குது. சைஞ்சக்கன் ஜால்ரா போடு. தினம் தினம் ஒரு பேட்டி, தினம் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பேட்டி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறாரு, நிறைய சீட்டு தர்னாரு. எங்கேயா சொன்னோம், நீ எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத, எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத. கொஞ்சம் கொஞ்சமா திமுக உங்க கட்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா விழுங்கிரும், திமுக விழுங்கிரும். தமிழ்நாடு என்ன திமுக குடும்பத்துக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களா? ஏன் இங்க இருக்கிற சுப்பிரமணிய ராமசாமி யாரும் வந்தா ஏத்துக்க மாட்டீங்களா? இந்த மேலையில இங்க இருக்காங்கல்ல, யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம். அதுதான் அண்ணா திமுக, அதுதான் அண்ணா திமுக. யார் இந்த கட்சிக்கு விசுவாசமாக உழைக்கின்றார்களோ, யார் மக்களுக்கு சேவை செய்கின்றார்களோ அவர்கள் தானாக வளரக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக. உங்களை போல குடும்ப கட்சி கிடையாது திரு ஸ்டாலின் அவர்களே. உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் கட்சிக்கு பதவிக்கு வர முடியும், குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் முதலமைச்சர் ஆக முடியும். அப்படிப்பட்ட கட்சி தேவையா? இந்தியாவில மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனா திமுக மன்னராட்சி கொண்டு வருவதற்கு துடிக்கிறது. குடும்ப ஆட்சி தேவையா? வாரிசு அரசியல் வேணுமா? ஆக அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். திரு கருணாநிதி அவர்கள், அதற்கு பிறகு ஸ்டாலின், இப்ப உதயநிதி முளைச்சிட்டார், பிறகு இன்பநிதி. என்னையா அநியாயம்? நாட்டு மக்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தேர்தலோடு திமுக குடும்பத்திற்கு, திரு கருணாநிதி குடும்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். ஏன் அந்த கட்சியில ஆளே இல்லையா? எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார், நாங்க எமர்ஜென்சில கைது செய்யப்பட்டோம், மிசா சட்டத்தில் சிறையில் இருந்தோம் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் சொல்றார். தான் வாழ்நாள்ல திமுக உழைத்தேன் உழைத்தேன் என்று சொன்னார். அதோட நிறைய உழைத்தவங்களா ஓரம் கட்டி வச்சிருக்கிறீங்க. திரு கருணாநிதி நூற்றாண்டு விழா, அங்க ஒரு கண்காட்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல திரு ஸ்டாலின் மிசா சட்டத்துல சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. உண்மையிலே சிறைக்கு போக வேண்டிய ஆள் தான் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தெரியும். அப்படி ஒரு காட்சி. அப்படியெல்லாம் செஞ்ச திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையா உங்களோட கஷ்டப்பட்டவர்களுக்கு பதவி கொடுக்கணும்ல? இல்ல. என்ன உதயநிதி எத்தனை போராட்டத்தில் கலந்துட்டாரு, எத்தனை முறை சிறைக்கு போனாரு? இதே ஆனா துரைமுருகன் அவர் எதிர்கட்சி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த கட்சியில அதிகமா உழைத்தவர் அவர். மிசா சட்டத்துக்கு போனாரு, எமர்ஜென்சில கைது பண்ணாங்க. அதிகமா தமிழ்நாட்டில் அதிகமா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவர். அவரு பதவி இல்லை. துணை முதலமைச்சர் உதயநிதி அவருக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கார். ஆக திமுக பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான், கட்சியில் உழைப்பவர்களுக்கு அங்கே இடமில்லை. இங்க இருக்கிற பொறுப்பு அமைச்சர் திரு நாரு திரு நேரு அவர்கள் சொல்றார், இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்புறம் அடிமை சாஸ்திரம் எழுதி கொடுத்துட்டீங்க, அப்புறம் துட்டு வாங்கிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா உங்களை எடுத்துருவாங்களே. இன்பநிதி சொல்லினா பதவி காலி ஆயிரும். ஆகவே திரு நேரு அவர்கள் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது திரு ஸ்டாலின் சட்டமன்ற உறுப்பினர் தான் இருந்தார், அப்பவே அமைச்சராக இருந்தார். அவர் சொல்றார் கேவலமா இருக்குது. அந்த அளவுக்கு திமுக ஒரு மோசமான கட்சியா இன்றைக்கு மக்கள் பார்க்கப்படுறாங்க. குடும்ப உறுப்பினருக்கு தான் அங்க இடம், உழைத்தவர்களுக்கு அங்க இடமில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பவருக்கு தான் முதலிடம். நான் வர முடியுமா? ஒரு கிளை செயலாளர் இருந்தேன், ஒன்றிய பொறுப்பு இருந்தோம், மாவட்ட பொறுப்பு இருந்தோம், மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சர். இப்ப உங்களால பொதுச் செயலாளர். இப்படி திமுக வர முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். திரு ஸ்டாலினே, திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தா எங்க கட்சியிலும் உழைப்பவருக்கு கட்சியில தலைவர் கிடைக்கும். திமுக கட்சியில வெற்றி பெற்று வந்தா வராது, நீ திமுக முடிஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட. அப்படி ஒரு கால் வந்தால் முதலமைச்சர் சொல்லு பார்க்கலாம். சொல்லவே மாட்டாங்க. அதான் இன்பநிதி வரைக்கும் போயிட்டாங்களே. இப்ப உதயநிதியிலிருந்து இன்பநிதி வரைக்கும் போயிட்டாங்க. அப்ப குடும்ப கட்சி ஆட்சியில் இருக்க வேணுமா? குடும்ப அரசியல் தேவையா? வாரிசு அரசியல் தேவையா? அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். அது மட்டும் இல்ல, நல்லா எண்ணி பாருங்க. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டார். வச்சா என்ன தப்பு? உனக்கே எரியுது, உனக்கே எரியுது. நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க கட்சி, எங்க கட்சி எங்களுக்கு விருப்பப்பட்டவோட கூட்டணி வைப்போம், அதுல என்ன தப்பு இருக்குது? திராவிட முன்னேற்ற கழக கட்சி அகற்ற வேண்டும், அந்த எண்ணத்தில் நாங்க இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஊழல் நிறைந்த திமுக கட்சி அகற்ற வேண்டும், அவர்களும் அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க. இரண்டு பேரும் கூட்டணி அமைச்சோம். அந்த கூட்டணி அமைச்சதிலிருந்து ஸ்டாலின் அப்படியே அப்செட் ஆயிட்டார். சட்டமன்றத்தில் பேசுறார். எனக்கு திடீர்னு எந்திரிச்சார் திரு ஸ்டாலின். என்னை பார்த்து உடனே ஒரு கேள்வி கேட்டார். நான் கூட ஏதோ ஒரு வேற தான் கேள்வி கேட்பேன் நினைச்சிட்டு இருந்தேன். உடனே, என்னங்க நீங்க திடீர்னு போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்க, நீங்க தான் கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, எதுக்கு திடீர்னு கூட்டணி வச்சுட்டீங்க? அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப எதுக்கு வச்சுன்னு சொன்னா எனக்கு ஒன்றும் புரியல. அவர் அண்ணா திமுக இருக்கிறார் திமுக இருக்கிறான்னு எனக்கு தெரியல.
admk கட்சி நம்ம கட்சி, நாம யாரோட கூட்டணி வைப்போம். இவர் ஏன் பதறாரு சட்டமன்றத்தில்? பயம், தேர்தல் ஜுரம் வந்துட்டுது. ஆக நாம என்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து அவரு மட்டும் இல்ல, அவர் கூட்டணி இருக்கின்ற கட்சியெல்லாம் ஜால்ரா போட்டுட்டு இருக்குது. சைஞ்சக்கன் ஜால்ரா போடு. தினம் தினம் ஒரு பேட்டி, தினம் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பேட்டி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறாரு, நிறைய சீட்டு தர்னாரு. எங்கேயா சொன்னோம், நீ எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத, எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத. கொஞ்சம் கொஞ்சமா திமுக உங்க கட்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் ஆனா விழுங்கிரும் திமுக, விழுங்கிரும். கம்யூனிஸ்ட் கட்சி அங்க இருக்கிறவர் சொல்றார், திரு சண்முகம் சொல்றார், ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு நிருபர் கேள்வி கேட்கிறாங்க, திமுக அரசாங்கம் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அவர் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதுன்னு. அவர் கேட்கிறாரு, எங்கேயும் நிறைவேற்றினாங்க இல்லையே, நிறைவேற்றினாங்க, எதுக்கு போராட்டம் பண்றாரு? யாரு? கூட்டணியில் கட்சி, கூட்டணி கட்சியில் அங்கம் வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியே அந்த கேள்வி கேட்குது, நாம கேட்கல. ஆக திமுக தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு, பத்து சதவீத வாக்குறுதி வரை நிறைவேற்றல. நிறைவேற்றாங்களா? என்னென்னலாம் சொன்னாங்க? ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் நூறு ரூபாய் மானியம் கொடுத்தாங்களா? மாதந்தோறும் கரண்ட் பில் கணக்கிடுனாங்க, கணக்கிட்டாங்களா? அது மட்டும் இல்ல, அந்த இளைஞர்கள் மாணவர்கள் கல்வி கடன் வங்கியில் வாங்கினாங்க, ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? ரேஷன் கடையில ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை போடுறாங்க, போட்டாங்களா? அப்புறம் இவ்வளவும் செய்யல. ஆனா முதலமைச்சர் அவருடைய அமைச்சர்களாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த அறி அறிவித்த தேர்தல் நேரத்தில் அறிவித்த ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு பேர்ல நூ தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்ட அப்படியே பச்சை பொய், முழு பூசணிக்காய தட்டு சோட்டுல மறைக்கிற மாதிரி பொய் பேசுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். நான் உண்மை தானே பேசிட்டு இருக்கிறேன். இப்ப நான் இதுவரைக்கும் பேசுனது எந்த தவறும் கிடையாது. இந்த ஆட்சியில் நடைபெறுகின்ற தவறை சுட்டி காட்டுகின்றேன். இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் எதிர்கட்சியில் இருக்கிறாங்களோ ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆளுங்கட்சியில திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சியில் இருந்தா குறை சொல்ல மாட்டாங்க, அது ஆளுங்கட்சி. ஆனா எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துக்கிட்டு மக்களுடைய பிரச்சனை பேசாம மௌனமா இருந்தா அது எதிர்கட்சிக்கு அந்த சுட்டா. எதிர்கட்சின்னா மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் எதிர்கட்சி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால்தான் மக்களுடைய பிரச்சனையை பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் வெற்றி பெற்று திமுகவுக்கு சட்டமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி ஜால்ரா அடிக்கிறதோடு சரி, வேற எதுவும் கிடையாது. ஆகவே Dravida Munnetra கழக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்க கட்சி துவக்கினது எதுக்காக? மக்கள் சேவை செய்வதற்காக. மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், மக்களுக்காக போராட வேண்டும், அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த அரசுடைய கவனத்தில் கொண்டு வர வேண்டும். இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்களா?